ஒரு டீம் நீண்ட காலமாக பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை, தோல்விகள் தான் அதிகம். என்ன நீண்ட காலம்? லாஸ்ட்டாக நடந்த இந்தியாவோட அந்த டி டுவெண்ட்டி மேட்ச் பல பேரையும் சிரிக்க வச்ச ஒரு தோல்வி. ஃபேன்ஸ் பல பேர் விரக்தி அடைஞ்சிட்டாங்க. அப்படின்னா இனி கிரிக்கெட் பார்க்க மாட்டாங்களோ அப்படின்னு யோசித்த நேரம் அடுத்த ஓடிஐ மேட்ச்சில் ஸ்டேடியம் நிறையுது. ஸ்ரீலங்கா வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மேட்சை சமநிலையில் முடிக்கிறாங்க. அப்போது ஃபேன்ஸ் சொன்ன விஷயம், கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக போராடி விளையாடுங்க, இதுதான் எங்களுக்கு வேணும். பட் இந்த செகண்ட் ஓடிஐ ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கான ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். இலங்கை கிரிக்கெட் வரலாற்றில் முக்கியமான ஒரு வெற்றி இது. அடி உளுந்தது ஒரு பெஸ்டான டீமுக்கு. சரித் அசலங்க கேப்டனான பிறகு பார்க்குற முதல் வெற்றி இது. சனத் ஜெயசூர்யா தலைமை பயிற்றுவிப்பாளராக ஆகின பிறகு பார்க்குற முதல் வெற்றி. ஜெஃப்ரி வண்டர்சே என்று சொல்லக்கூடிய ஒரு தீப்பொறி இந்தியன் ஆறு பேட்ஸ்மேனை காவு கொண்ட ஒரு முக்கியமான போட்டி இது.